Welcome to Amma Vin Kitchen. Amma Vin Kitchenல முதல் முறையாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் வெயிலுக்கு இதமான சுவையான ஒரு ரசமும் கொத்தமல்லி துவையலும் செய்ய போகிறோம். கொத்தமல்லி துவையலுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதையும் ஒரு ஆறு காய்ந்த மிளகாயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை கீறி வச்சுருக்கோம். ஒரு எட்டு பல்லுக்கு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு லெமன் சைஸ், ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் தேவைக்கேற்ப உப்பையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு வாணல் காஞ்ச உடனே வாணல் வச்சுட்டு வாணல் காஞ்ச உடனே அதில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு வாணல் காய வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயை விட்டுடுவோம். நல்லெண்ணெயை விட்டுட்டு முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க காய்ந்த மிளகாயை நல்லா செவக்க வறுத்து எடுக்கலாம். கொத்தமல்லி வந்து இந்த விதையை நம்ம தனியாக இது மாதிரி பயன்படுத்தும் போது அதில் மிகவும் தாதுக்கள் தாதுக்கள் அதிகமாக இருக்குது. அந்த தாதுக்கள் வந்து நம்மளுடைய இதயத்திற்கு மிகவும் பாதுகாப்பு கொடுக்கிறது. நம்ம இரத்த குழாயில் உள்ள அடைப்பை இந்த மாதிரி கொத்தமல்லி விதையை நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது அடைப்பை நீக்குது, பிபி குறையுது. மற்றபடி நம்ம இதயத்துக்கு நல்லா பாதுகாப்பு அளித்து நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த க மிளகாய் வந்து நல்லா செவந்துடுச்சு. மிளகாய் செவந்த உடனே நம்ம வந்து அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தனியா கொத்தமல்லி விதையை நம்ம சேர்த்துப்போம். இந்த துவையல் வந்து நல்லா வந்து நமக்கு கஞ்சி சாதம், பழைய சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து மிகவும் சுவையாக இருக்குது. பாருங்கள், கொத்தமல்லி விதையை சேர்த்துட்டோம். இதை நாங்கள் இங்கே தனியான்னு சொல்லுவோம். இப்போ இந்த விதை வந்து நல்லா செவக்க வறுபடட்டும். அது நல்லா வந்து வறுபட்டால் தான் அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்துருக்கோம். இதை நம்ம சட்னியாக இன்னும் மெல்ட்டு பண்ணோன்னா இன்னும் கூட தேங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயும் சேர்த்து இதை கொத்தமல்லி வறுத்தோடனே வறுத்துடுறோம். எதுக்காக நம்ம தேங்காயை வறுக்கிறோன்னா கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். இதை தேங்காய் சேர்த்து செய்யும்போது சிலருக்கு வந்து இதனுடைய டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். சிலர் வந்து வெறும் தேங்காய் சேர்க்காம கூட கொத்தமல்லி துவையல் பண்ணலாம். தேங்காய் சேர்க்கும்போது கூடுதலான சுவையை தரும் நமக்கு. இப்போ தேங்காயும் நல்லா வதக்கிட்டோன்னே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பூண்டு புளியை இந்த ஸ்டவ்வை நிறுத்திட்டு இந்த சூட்லேயே வறுத்துப்போம். பாருங்கள், கொத்தமல்லி எப்படி வறுப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி பூண்டு பற்களை சேர்த்து இந்த சூட்லேயே வறுத்துட்டு இதை கொஞ்சம் ஆற விடுவோம்.
இது கொஞ்சம் ஆறினோடனே இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து இதை அரைச்சிடலாம். இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாறி ஆற விடலாம். நம்ம கொத்தமல்லி கீரையை அரைச்சி சட்னி செய்யும்போது அது கொத்தமல்லி கீரையில் நிறைய மினரல்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் கொத்தமல்லி விதையில் தாதுக்கள் இருக்கும். அதனால் நம்ம அதையும் பயன்படுத்திக்கலாம். இதையும் வந்து தனிப்பட்ட முறையில் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாதத்துக்கு ரெண்டு நாளோ இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு மிகவும் பயன் தரக்கூடியாக இருக்கிறது. ஹார்ட் பேஷண்ட்டு மாதிரி இருக்கிறவங்க அடிக்கடி இது மாதிரி துவையலை சேர்த்துக்கிறது அவங்களுடைய உடலுக்கு ஒரு மருத்துவ குணம் மிக்கதாக இருக்கும். பாருங்கள், உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வச்சுட்டு இன்னொரு நம்ம ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ரசம் வந்து நீங்கள் செய்கிற அன்றாட ரசம் கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் வெயிலுக்கும் நம்ம உடம்புக்கும் மிகவும் ஆரோக்கியமான ஒரு ரசம் இது. இந்த ரசத்துக்காக நான் ஒரு ஐம்பது கிராம் பருப்போட ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதே வாணலில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து இதில் வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே காஞ்ச மிளகாயும் சேர்த்துப்போம். இந்த இந்த ரசத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்க்குறதும் இல்லாமல் பச்சை மிளகாயும் ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம். பாருங்கள், காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது இந்த ரசத்துக்கு நாம் பூண்டு தான் சேர்ப்போம். இப்போது இந்த ரசத்துக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு துண்டு இஞ்சியை நல்லா நசுக்கி இந்த மிளகாய் போட்டோன்னே எண்ணெயில் அதையும் பொரிய விடுவோம். இதுக்கு நான் ஒரு எட்டு பல்லுக்கு பூண்டை ந பூண்டையும் ரெண்டு பச்சை மிளகாயும் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. பாருங்கள், பூண்டும் ப பச்சை மிளகாயும் நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு வந்து நல்லா இது இஞ்சி பொரிஞ்ச உடனே இந்த பூண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் நல்லா பொரிய வதக்கி விடுவோம். நான் இந்த ர இந்த ரசத்துக்கு ரசப்பொடி செஞ்சு வச்சுருந்ததை எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். அது எப்படி செஞ்சேன்றது சொல்கிறேன். பருப்பு ஐம்பது பருப்பும் ஒரு பெரிய தக்காளியும் வே வே வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது அந்த தக்காளியை நல்லா மசிச்சுக்கலாம். இதுக்கு ரசப்பொடி வந்து நான் வந்து இருங்க மசித்த தக்காளி எடுத்துப்போம். எடுத்துட்டு இதை நல்லா மறுபடியும் வெந்த தக்காளி தான், இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுவோம். இப்போது நம்ம பருப்பையும் நல்லா அதை தன் நல்லா வந்து பருப்பையை கடைஞ்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அந்த பருப்பையும் இந்த தக்காளி கொஞ்சம் வதக்கிட்டோன்னே அந்த பருப்பையும் தண்ணியும் சேர்த்து இதில் விட்டுருவோம்.
பொடி வந்து தனியா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த ரசப்பொடியை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம வந்து சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிப்போம் வதக்கிப்போம். இல்லை நீங்கள் யூஸ்வலாக பண்ணுற மாதிரி மிளகு சீரகம் எப்படி ரசப்பொடி செய்வீங்களோ அந்த ரசப்பொடியே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பை நல்லா தண்ணி விட்டு மசிச்சு வச்சுருக்கோம். இப்போது இதை வந்து சேர்த்துப்போம். இது கூட இதே மாதிரி இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்க போகிறேன் இந்த ரசத்துக்கு. இப்போது ஏற்கனவே ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ மறுபடியும் இன்னொரு டம்ளர் நம்ம வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுப்போம் ரசத்துக்கு. இந்த ரசம் வந்து நமக்கு வந்து இதமாகவும் இருக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள ரசம். இதில் நம்ம இஞ்சியும் சேர்க்குறோம். கடைசியாக நம்ம வந்து ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம், நல்லா ஜூஸ் வர எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழத்துக்கு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும்போது தான் சேர்த்தேன். அதனால் இப்போ தனிப்பட்ட முறையில் மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். சேர்த்துடலாம். அந்த எலுமிச்சை பழத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடுங்க. நமக்கு மிகவும் ரொம்ப வந்து மிகவும் பயனுள்ள ரசம். கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுவோம். பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு, கட்டி பெருங்காயம் வச்சுருந்தேன்னா அந்த எண்ணெயிலே போட்டு பெரிய பொரிய விட்டுருவோம். பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரசம் கொதி வரட்டும் கலரி விட்டுட்டே இருக்கலாம். ரசம் வந்து இது நுரைச்சி வரும்போது இற நிறுத்திடணும். எப்பயும் வைக்கிற ரசத்தை விட இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு வந்து சுவை கூடுதலாக இருக்கும் மற்றும் ஆரோக்கியமானது. புளி ஒரு சிலருக்கு ஒத்துக்காது என்னும்போது நம்ம வந்து இதில் வந்து எலுமிச்சைப்பழம் சேர்க்குறோம். எலுமிச்சைப்பழம் வந்து உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது. எல்லாத்துக்குமே விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த ரசம் வந்து நமக்கு மிகவும் பயனுள்ளது. குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். மெதுவாக வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருப்போம். ரசம் கொதி வரும்போது நுரக்கட்டி வரும்போது நிறுத்திடலாம். நல்லா ஃபுல்லாக நுரக்கட்டி வந்துட்டு சைட்லலாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக கொதிக்க விடாமல் நுரக்கட்டி வந்து சைட்லலாம் கொதிக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த ரசம் வந்து நீங்கள் உடனடியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கில் பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ரசத்தை நம்ம ஸ்டவ் நிறுத்திட்டோம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ கடைசியாக நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரையும் மறுபடியும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு லெமன் ஜூஸை ரசத்தை இறக்கி வச்சிட்ட பிறகு தான் ஊற்றணும். கொ அதுக்கு கொதிக்கும் போது இது பண்ணும்போதோ இந்த ஜூஸ் ஊற்றக்கூடாது. பாருங்கள், ஊற்றிட்டோம். ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி Amma Vin Kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்த அந்த கொத்தமல்லி தனி கொத்தமல்லி விதையும் மிளகாய், தேங்காய், பூண்டு, புளி எல்லாத்தையும் பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதே அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த துவையல் வந்து மிகவும் பலனுள்ளது. இது பெனிஃபிட் சொல்லியிருக்கேன். இது அரைச்சிட்டு வந்த பிறகு இதை நம்ம வெறும் சாதத்திலே வந்து இதை வந்து சாதத்தில் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா நெய் விட்டு பிசைஞ்சு சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்டு எடுத்துக்கலாம். எல்லா வித சாதத்துக்கும் இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். பாருங்கள், ரசமும் கொத்தமல்லி துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்ல பலனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Amma Vin Kitchen சேனலுக்கு எல்லா வீடியோகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இந்த ரசத்துக்கும் துவையலுக்கும் மிக அருமையாக இருந்தது சாப்பாடு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank for வாட்சிங்.